தேர்தல் கச்சேரியின் சுவாரஸ்யமான பகுதியை காணலாம்.
அண்ணே, நீங்கள் நலமா இருக்கீங்களா? ஆ எப்படி அண்ணே, நீங்கள் நலமா?
இல்ல, என்ன பண்ண போற?
சரி சரி. அண்ணே செல்லூர்ராஜ் அண்ணே, நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நம்ம முதலமைச்சர் நலமாண்டு ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கார். ஏங்க என்ன கேட்கீங்களா? கேட்க உங்களுக்கு அது நான் நலம்னா உடல் ரீதியாக நல்லா இருக்கு, எங்க மக்கள்லாம் நலமா இருக்கணுங்க. வாயிலே இன்னைக்கு வடை சுடுறது என்னன்னா இந்திய அளவுல மோடிஜி வாயிலே வடை சுடுறாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாயிலே வடை சுடுறது. வாயில வடை சுடுறதுன்னா எப்படின்னு கேளுங்க. ஏன் கேளுங்களே, கேளுங்கப்பா.
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
மாவு வேணும், எல்லாம் வேணும், அதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. ஏதாச்சும் ஒரு திட்டத்தை அறிவிக்க வேண்டியது மக்கள்கிட்ட, புது புது திட்டத்தை அறிவிக்கிற மாதிரி புதுசு புதுசா இது மாதிரி திட்டத்தை அறிவிக்க வேண்டியது. அதுக்கு நிதி ஒரு அதுக்கு அதனால அந்த திட்டம் நிறைவேற போறதில்லை. எத்தனை திட்டங்க பாருங்க. எங்க வந்த உடனே ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க, இதே திமுக சொன்னாங்க. இன்னைக்கு போதை மாநிலம் தமிழ்நாடு ஆயிடுச்சு. இவங்கெல்லாம் ஆள் செட்டப் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா மாண்டு நாலு பேரை விட்டு பேச விட்டு, அப்படியோ நான் நான் தான் என்ன ஏன் பேசுறது யாருன்னு தெரியுதா அப்படின்னு அவங்க சிரிக்கிறாங்க. நான் பார்த்தேங்க அந்த இந்த ஒளிபரப்பை பார்த்தேன் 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 சகோதரா, ஏன் பார்த்தேன் சகோதரா, என்ன மாதிரி பேசுறாரு, யாத்து நல்லா ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. ஐயோ அப்பா, நம்ம நம்ம முதலமைச்சர் நல்லாவே நடிக்கிறாரு, நல்லாவே நடிக்கிறார். ஐயோ அப்பா, நம்ம நம்ம முதலமைச்சர் நல்லாவே நடிக்கிறாரு, நல்லாவே நடிக்கிறார்.
Hello hello mic testing, hello one two three hello.